om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளைவே, உனக்காகவே ஒரு அற்புதமான வரத்தை கொடுப்பதற்காகவே உன் வீட்டு குல தெய்வத்தோட, நீ நினைக்க மறந்த உன் குலசாமியோட உன் அப்பன் murugan நானும் உன்னை தேடி வந்திருக்கேன். கண்டிப்பா இப்போது என்னுடைய வார்த்தைகளை நீ நம்பிக்கையோடு கேட்கும்போது நீ நினைச்சதெல்லாம் நினைச்சது போலவே நிச்சயமாக நடந்துவிடும் என் செல்வமே. நீ கேட்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உன் இதயத்தில் நான் விதையாக போட்டு வைக்கிறேன்றதை புரிஞ்சுக்கோ. என்னுடைய அருளைத்தான் இப்போது உனக்கு ஆசீர்வாதமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போது நடக்கும் விஷயங்கள் எதுவுமே நிலையானதோ நிரந்தரமானதோ நீ நினைக்க வேணாம். எல்லா சிக்கல்களையும் சிரமங்களையும் நீ கடந்து வந்து ஜெயிச்சு சாதிச்சு நிற்கணுங்கிறதுக்காக, உன்னை சோதிப்பதற்காக மட்டும்தான் சில விஷயங்களை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெற்றியை பெற்று நீ வாழ்க்கையில உயர்ந்து நிற்பதற்கு நான் எப்போதும் துணையாக இருப்பேன் என் செல்வமே. உன் கண்களில் கண்ணீர் வந்தாலும் அதை ஆசீர்வாதமாகவே நான் உனக்கு மாற்றி கொடுக்க முடியும். உன்னுடைய கண்ணீர் தான் உன் மனசுல இருக்க கவலைகளையும் களங்கத்தையும் தூய்மைப்படுத்துது. அதனால கண்ணீர் விட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. உன் கவலைகளை எல்லாம் நான் இந்த கண்ணீரோடு கண்ணீராக காணாமல் போகச் செய்வேன். உன் உள்ளத்தில் பயம் இருந்தா அதை இந்த முருகனின் பொறுப்பில் விட்டுவிடு என் செல்வமே. பயங்கிறதே ஒரு பொய்யான மாயையான விஷயம்தான். பயங்கிறது உண்மையே கிடையாது. துணிவுதான் உண்மை, நம்பிக்கை தான் வலிமை. நீ போகும் பாதையில தடைகளும் பிரச்சனைகளும் வந்துச்சுன்னா அது உன்னை நிறுத்துவதற்காக அல்ல, அது உன்னை முன்னேற்றுவதற்கான படிக்கட்டுன்றதை புரிஞ்சுக்கோ. ஒரு மலை எவ்வளவு உயரமாக இருந்தாலும் கூட அதை ஏறுறதுக்குன்னு ஒரு பாதை இருக்கும் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையிலையும் நீ ஜெயிக்கிறதுக்கான பாதைகளை காட்டுவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உன் வாழ்க்கையில நீ சோர்வடையும் போதெல்லாம் முருகா முருகான்னு என் நாமத்தை சொன்னீனா உன் மனசுக்கு தெம்பும் தைரியமும் வலிமையும் உண்டாகும் என் செல்வமே. உன் நரம்புகளிலெல்லாம் ஆற்றல் பெருகும்படியும் உன் சிந்தனையிலெல்லாம் ஒளி ஜொலிக்கும்படியும் உன் அப்பன் murugan என்னால செய்ய முடியும். எப்போதுமே உன் மனசுல நீ நல்ல எண்ணங்களை வச்சுக்கும் போது அது நிச்சயம் உனக்கு நல்ல பலன்களையே கொடுக்கும். நீ நினைச்சதை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை மாத்துறதுக்காகவே உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எப்போதும் உயர்ந்த எண்ணங்களை சிந்தனையாக வச்சுக்கோ. உன்னுடைய ஒவ்வொரு சிறிய சிறிய சிந்தனைகளும் உனக்கு நிச்சயமா பலன்களை கொடுக்க தான் போகுது. அதே போல பெருசா பிரம்மாண்டமா நீ யோசிக்கும் போது அந்த பெரிய சிந்தனைகளும் உனக்கான பெரிய சாதனைகளை உருவாக்கும்.
என் செல்ல பிள்ளையான நீ ஒருபோதும் தோத்து போக மாட்ட. உன்னுடைய உழைப்பும் வீண் போகாது. நீ வடித்த ஒவ்வொரு சொட்டு வியர்வையும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் கூட உனக்கே திரும்ப ஆசீர்வாதமாக உன்னை வந்து சேரும். இப்போது தாமதமான விஷயங்கள் எல்லாம் மிக விரைவாக சிறப்பாக உன்னை நோக்கி வந்து சேரதான் போகுது. என் அன்பு பிள்ளையான உனக்கு எந்த வகையிலும் நான் தோல்வியை தரமாட்டேன். நீ எத்தனை முறை கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்கும் துணிவும் தைரியமும் உனக்குள்ள இருக்கும்போது எதற்காக வருந்துகிறாய்? உன் தோளில் கை வைத்திருக்கும் உன் அப்பன் murugan நானே உனக்கு பின்புலமாக உனக்கு பக்கபலமாக இருந்து உன் வாழ்க்கையை முன்னேற்றுவேன். எப்போதும் உன் உள்ளத்தில் கருணை வளரட்டும், உன் மனசுல அன்பு பெருகட்டும். நீ மற்றவங்களுக்கு சிரிப்பையும் சந்தோஷத்தையும் கொடுத்தினா உன் வாழ்க்கையில் அது திரும்ப பத்து மடங்காக உன்னை வந்து சேரும். நீ மற்றவங்களுக்கு உதவி செய்யும் போது அந்த உதவி உன் வாழ்க்கையில பல கதவுகளை திறந்து வைக்கும் என் செல்வமே. எப்போதுமே உன் வாழ்க்கையில நீ நம்பிக்கையோடு வாழ தயாராகும் போது உன் வாழ்க்கை பயணம் எளிதானதாக இருக்கும். நம்பிக்கை இல்லாம இந்த உலகத்துல எதுவும் அவ்வளவு சுலபமாக கிடைக்காது. ஆனா நீ மட்டும் நம்பிக்கையோட இருந்தீனா எல்லா விஷயங்களும் சுலபமாக உனக்கு சாத்தியமாகும். எப்போதுமே நீ ஒரே ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ. இந்த murugan நான் உன் கூடவே தான் இருக்கேன். நீ தனியாக இல்லை என் செல்வமே. நீ பயணிக்கும் ஒவ்வொரு பாதையிலும் என் நிழல் உன்னுடனேயே இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. ஓ மனசுல எப்போதுமே அமைதி நிலவும்படியும் சண்டை சச்சரவு இல்லாம சோகம் இல்லாம நீ சந்தோஷமா வாழும்படியும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் அப்பன் murugan நான் செய்ய போறேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கைங்கிறது ஒரு அழகான பயணம். அதில் உயர்வும் உண்டு, தாழ்வும் உண்டு, சிரிப்பும் உண்டு, கண்ணீரும் உண்டு. ஆனா கடைசியில எல்லாமே கண்டிப்பா உன்னை வலிமையாக்கும் என்பதை மட்டும் நீ மறந்திடாதே என் செல்வமே. உன் உள்ளத்துல ஒளி இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில இருள் சூழவே சூழ விட மாட்டேன். உன் மனசுல அன்பும் பாசமும் நிறைஞ்சு இருக்கும்போது வெறுப்புக்கு அங்கு இடமே இல்லை என் செல்வமே. எப்போதுமே உன் மனசுல துணிவையும் தைரியத்தையும் தெம்பையும் வச்சுக்கிட்டினா பயம் உன் பக்கத்துல கூட நெருங்காது. உள்ளத்தில் நம்பிக்கையோட இந்த முருகனின் மீது இறைபக்தியோட இருக்கக்கூடிய உனக்கு தோல்வி வரவே விடமாட்டேன் என் செல்வமே. நீ எப்போதும் உன் கனவுகளை மட்டும் கைவிற்றாத. உன் வாழ்க்கையின் திசை காட்டியாக நான் இருந்து உன் கனவை நனவாக்கி உனக்கான அனைத்தையும் சிறப்பாக செய்ய போறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் கலங்க வேண்டிய அவசியமே இல்லை என் செல்வமே.
இனி எல்லா நாளும் உனக்கான நாளாகவும் உனக்கான அற்புதமான வாழ்க்கையாகவும் இருக்கும்படி செய்வதற்காக தான் இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில இப்போது நீ சந்திக்கும் அத்தனை விஷயங்களையும் தாண்டி நீ முன்னேறதுக்கும் ஜெயிக்கிறதுக்கும் நான் நிச்சயம் துணையாகவே இருப்பேன். இனி எல்லா நாளும் உனக்கான நாளாக இருக்க போது உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் நீ வெற்றி பெறுவதற்கு நான் துணையாக இருந்து வழிகாட்டுவேன் என் செல்வமே. சில நேரங்கள்ல உன் வாழ்க்கையில இது நல்லா இருக்கேன்னு தோணும். சில நேரங்கள்ல அதே விஷயமே உனக்கு வெறுப்பையும் சலிப்பையும் தருவதாக இருக்கலாம். ஒவ்வொரு நொடியும் மனிதனுடைய மனசு மாறிக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில எதையுமே நீ வேணாம்னோ த தேவையில்லைனோ நினைக்க வேண்டாம். உனக்கு எப்போது எது தேவைன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கானதை நான் கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நீ மற்றவங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா கண்டிப்பா உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும் என் செல்வமே. நீ எரியும் விளக்காக இருந்து உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சு அவங்க வாழ்வின் இருளை போக்கும்போது நான் உனக்கான ஒளிகாட்டியாக பிரகாசமாக வந்து உன் வாழ்க்கையில வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பேன். நீ செஞ்ச புன்னகை, நீ கொடுத்த ஆறுதல் வார்த்தைகள் கண்டிப்பா ஒரு நாள் உன்னையே காப்பாத்தும். நீ கொடுத்த அன்பே உன் வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதமாக மாறும். எப்போதும் எதை நினைச்சும் நீ கலங்க வேண்டாம். உன் வாழ்க்கையில எத்தனை தடைகள் வந்தாலும் அதை கடக்க உன்னால் மட்டுமே முடியும் என்பதை புரிந்து கொள். என் அருள் உனக்கு இருக்கும்போது, என் சக்தி உன் ரத்தத்தில் ஓடும்போது, என்னுடைய அன்பு உன் மூச்சோடு கலந்து இருக்கும்போது நீ எதற்காகவுமே கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது என் செல்வமே. உன் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒரு புது அத்தியாயமாக மாறப்போகுது. உன் வாழ்க்கையில எல்லாத்தையும் வெற்றிகரமானதாக நான் ஆக்கி கொடுக்கிறேன். நீ மட்டும் துணிவோட, தைரியத்தோட, நம்பிக்கையோட இருந்தீனா உன் வாழ்க்கையில எல்லாமே என் ஆசீர்வாதத்தோட சிறப்பாகவே நடக்கும். உன் கனவுகள் எதையும் நீ சாதாரணமா சிறியதா நினைச்சிட வேணாம். உன்னுடைய ஒவ்வொரு கனவையும் நனவாக்கி அந்த வானத்தில் பறக்கும் பறவையை போல சிறகு முளைச்சு நீ சுதந்திரமா சந்தோஷமா பறக்கிற அளவுக்கு உன்னை மகிழ்ச்சி அடைய செய்வேன். என் அருளால இனிமே நீ போகும் பாதைகளும் செய்யும் விஷயங்களும் உனக்கு சுலபமாக இருக்க போகுது. கற்களும் முட்களுமாக இருந்த கஷ்டமான பாதைய உனக்கு மலர் நிறைந்த சந்தோஷமான சுகமான சுலபமான பாதையாக நான் ஆக்கி தருவேன். என் அன்பு பிள்ளையான நீ ஒருபோதும் தனியாக தவிக்கும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்வமே. உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில நிச்சயம் நினைத்ததை நடத்து.